இயேசுவினை அன்பை கொண்டாடவே. நான் கிருபையை குறித்து யோசிக்கும் போதெல்லாம் என் அந்த கண்களில தாறுமாறான கண்ணீர் ஊற்றுவது உண்டு. நான் ஒரு பழ பாட்டை முன்னதாக வந்து சொல்லிக் கொடுத்ததே, என் ஜீவனானாலும் சாவானாலும் பின் செல்வன் என்கிற பாடல் கிறிஸ்தவ உலகத்திலே கொஞ்சம் அறிமுகமானது. அதில் நன்மை ஒன்றும் இல்லாதிருந்தும் பின்னையும் என்னை ஏன் நேசித்தீர் ஆண்டவரே? அது ஏதோ பாட்டு எழுதணுக்காக எழுதப்படவில்லை, அது என்னுடைய உள்ளான ஒரு நிலைமை. ஆண்டவரே நன்றி, நன்மை ஒன்றும் இல்லாதிருந்தும் பின்னையும் நேசித்து செல்லக்குமாரனை தருவதற்கு நான் எம்மாத்திரம். கிருபை என்ன தெரியுமா அர்த்தம்? கிருபைன்னு சொல்லும் போது சில கிருபை அது இல்லை, அது என்னது? கிருபை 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 கிருபை. கிருபைன்னு சொல்லும் போது என்கிட்ட ஒண்ணுமே இல்லையா ஆண்டவரே, உமக்கு கொடுக்கறதுக்கு என்ன இருந்தது ஆண்டவரே? ஆனாலும் என்னையும் நேசித்து என்னை தூக்கி எடுத்து இப்ப மடியில இருக்கிறேன், மகிமையில வரும்போது சிங்காசனத்துல கூடவே உட்கார்ந்துருப்பேன். தாவீதை கேட்டா சொல்லுவான், நான் எம்மாத்திரம், நான் எம்மாத்திரம். தாவீது கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல ஏழாவது பிள்ளைன்னு போட்டு, இன்னொரு இடத்துல எட்டாவது பிள்ளைன்னு போட்டு, ஏன் தெரியுமா? தெரியாதவங்களுக்காக சொல்றேன். தாவீது அப்பா ஈசா பெரிய பணக்காரன், பயங்கர பேர் பெற்றவன். அதனாலதான் சவுல் கூட சொல்றான், ஈசாயின் குமாரன் என்று சொன்ன உடனே அவனுக்கு புரிஞ்சிச்சா, ஓ பெத்லகேமிலா பெரிய செல்வந்தன். ஏன்னா போவாசே பெரிய செல்வந்தன், அவனுடைய சொத்து அவனுடைய சொத்து. ஈசாவுக்கு பெரிய பேர் இருந்தது. அவன் ஆலோசனை சங்கத்துல பெரிய ஆளு, யூதர்களுக்குள்ள மதிக்கப்பட்டப்பட்ட தலைவன். திடீர்னு ஒருத்தன் கிளப்பி விட்டான். என்ன கிளப்பி விட்டான்? டேய், இவன் பியூர் யூதன் இல்லடா, இவன் பியூர் யூதன் இல்ல, இவங்க பாட்டி இருக்காள அவன் மோவாபில இருந்து வந்தவன் போட்டு விட்டான். அப்படி இருக்கிறவன் ஆலோசனை சங்கத்துக்கு வரக்கூடாதுன்னு போட்டு விட்டான். நல்லா கவனிங்க, நல்லா கொஞ்சம் தெரிஞ்சாதான் அந்த கிருபையை குறித்து ஏன் தாவீது அப்படி பாடி இருக்கான், தந்தையும் தகப்பனும் என்னை கைவிட்டாலும்ட்டு. இவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஈசாவுக்கு கொஸ்டின் முல், அவனுடைய பொசிஷனை கொஸ்டின் பண்றாங்க எல்லாரும். ஐ, நீ நீ லீடரா இருக்கிற லாய்க்கல, நீ ஆலோசனை லாய்க்கல.
உனக்கு பயங்கர கோபம் வந்துட்டு, ஈசாவுக்கு பயங்கர கோபம் வந்துட்டு, இப்படிதானே சொல்றீங்க வேணுக்குன்னுட்டு நான் ஒரு கானானிய ஸ்திரியை கல்யாணம் பண்றேன் பாருடான்னு போனான். ஏன்னா பணம் இருந்தது, பேர் இருந்தது, சொத்து இருந்தது, ஆதரிக்கிறவங்க இருந்தாங்க. அந்த திமிர்ல இன்னொரு கானானிய ஸ்திரீ, கானானியர்களை நீங்க ஏற்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி தன் மனைவிக்கு உட அடிமையாய் ஊழியம் செய்து கொண்டு ஒரு பெண்ணை பார்த்து அவட்ட சொன்னான், இந்த பாரு, இந்த ராத்திரியில் நான் உன்னை கல்யாணம் கட்டுறேன். ஆபிரகாம் கட்டலையா, ஆகார கட்டலையா, அப்படி உன்னை கல்யாணம் கட்ட போறேன்னு சொன்ன உடனே அந்த அம்மா ஈசாயுடைய மனைவிக்கு ரொம்ப ரொம்ப நேசிக்கிறவா. எஜமாட்டிக்கு ஏன் என் இடத்துல எஜமாட்டி இருக்கணும், நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவளுக்கு உடனே போய் சொல்லிட்டா, இந்த பாருங்க பாருங்க, நம்ம ஐயா சொல்றாரு இன்னைக்கு ராத்திரி என்னைய கல்யாணம் கட்ட போறாராம். நல்லா கவனிங்க, இன்னைக்கு ராத்திரி என்னைய கல்யாணம் கட்ட போறாராம். அவ பார்த்தா, ஐயோ நமக்கு ஆபத்து மட்டும் இல்லை, ஏழு பையங்க இருக்கிறாங்க, சகோதரிகள் இருக்காங்க, சகோதரிங்க எண்ணிக்கை தெரியல, இதெல்லாம் விட்டு என்ன அனாதை ஆக்கிடுவாரு. உடனே அவ ஒண்ணு செஞ்சா, இந்த பாரு, நம்ம யூத வழக்கத்தின்படி முக்காடு போட்டு எல்லாத்தையும் மூடி தானே கொண்டு வந்தாங்க. ரேயால கட்டி கொடு, லேயால கட்டி கொடுக்குறேன்னு ராகேல கட்டி கொடுத்தான் இல்லையா, அந்த வம்சம் தான் நம்ம ஒண்ணு செய்வோம். ராத்திரி நான் பொண்ணாயிருவேன், ஆனா முக்காடெல்லாம் போட்டுட்டு அந்த மணமேடையில் நான் இருப்பேன். கல்யாணம் நடக்கட்டும். கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் நடந்தவங்க உங்களுக்கு தெரியுமில்ல? ஆமா, ஒரு நாள் தான் லேயாள் மாதிரி தான். ராத்திரி தெரியும், ராத்திரி தெரியாது, காலையில் தெரிஞ்சு போச்சு. யாரு? மனைவி மறுபடியும் மறுபடியும் இருக்கா. ஆனா அந்த ஒரு நாள் சம்பந்தத்துல பிறந்தவன் தான் தாவீது. ஒரு நாள் சம்பந்தத்துல பிறந்தவன் தான் தாவீது. இப்போ ஊருக்கெல்லாம் நோட்டீஸ் அடிச்சு கொடுத்தாச்சு, கானானிய பெண்ணை நான் கல்யாணம் பண்ண போறேன்ட்டு. ஊர்க்காரெல்லாம் யோசனை தான் கானானிய பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டான்ட்டு. இப்போ கானானிய பெண்ணுக்கு வயிறு பெருசாகல, யாருக்கு பெருசாச்சு சொல்லுங்க? ஈசானுடைய மனைவிக்கு. இப்போ அந்த கெட்ட பேர் யாருக்கு வந்துச்சு? அட இவதான் தள்ளி வச்சான், இவ இவ எவன் கூட படுத்தா அப்படின்னு வந்துச்சு. இது என்னடா டேஞ்சரா போச்சு. அதனால தாய் சொன்னா, ஐயோ எங்க கணவனால் தான் நான் உண்டானு சொல்ல முடியல.
அவனும் சொல்ல முடியல இது என் பிள்ளைதான்னுட்டு. விளங்குதா? சிக்கல்ல மாட்டிக்கொண்டதுனால்தான் ஆடு மேய்டா, ஊருக்குள்ள இருந்தா தான்டா எனக்கு கெட்ட பேரு, நீ வனாந்திரத்துல இருந்து சின்ன வயசுலயே ஆடு மேய்க்க ஆரம்பிச்சிட்டா. அதனாலதான் தாவீது எழுதுகிறான், தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக்கொள்ளார். ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. அவனை ராஜாவாக வீட்டிலேயே மதிப்பில்லாத ஆளு ராஜாவாக்கி அழகு பார்த்தது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார் நித்திய காலமா உன் வீடு இருக்குண்டா. அப்ப அலறான், எம்மாத்திரம் நான் எம்மாத்திரம், எங்க அப்பாவே வேண்டானாரு, நான் அவமான சின்னம்னு நினைச்சாரு, எங்க அம்மாவும் நினைச்ச அவமான சின்னம், நாங்க அவமான சின்னம்னுட்டு. ஆனா நான் கர்த்தரை பற்றி கொண்டேன். அதனாலதான் எழுதுறான் சங்கீதத்துல, நான் பிறக்கும் போதே யார் சார்பில் விழுந்தேன்? உம்முடைய சார்பில் விழுந்தேன். பிறக்கும் போதே என் தாய் என்னை பாவத்தில். இந்த வார்த்தைலாம் ஏன் எழுதுனா தெரியுமா? இதுதான் ஹிஸ்டரி, தெரிஞ்சுதா? அதனால தான் பின்னால திரும்பி பார்க்கிறேன், நான் ஏமாத்துறேன் ஆண்டவரே, நான் ஏமாத்துறேன். கிருபை, கிருபை. அதனாலதான் கிருபையை குறித்து அவன் ஏராளமா பாட்டு எழுதிட்டான். அதனால தான் பாவத்துல பத்சேபாள் இடத்துல விழுந்த போதும் அவனுடைய முதல் வசனம், தேவனே என் மேல கிருபையாயிரும், உம்முடைய மிகுந்த இரக்கங்களின்படி கிருபையாயிரும். கிருபையை உண்மையா புரிஞ்சு கொண்டவன் ஆண்டவர் முன்னால எவ்வளவு தாழ்த்த முடியுமோ அவ்வளவு தாழ்த்துவான். ஆனா நம்ம டிவியில பாக்குறவங்க பாட்டுக்காரங்களாம் கிருபையை பார்த்தவொடனே காலை கிளப்பிட்டு ஆடுறான். தமிழ்ல சொல்றேன்னா அப்படித்தான் சொல்றான். எவ்வளவு வித்தியாசம் நமக்கு இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவத்துக்கும் பைபிளுக்கும் விளங்குதா உங்களுக்கு? கிருபையை பற்றி பேசுறவங்களை பற்றி என்னமோ அவன் என்னமோ உயர இருந்து வந்த மாதிரி தான் பேசுறான். இப்ப எல்லாரும் கையை துவைத்தி கிருபையால் மாத்திரமே ஜீவிக்கின்றேன், இயேசுவின் அன்பை அந்த நினைச்சு பார்க்கிறேன். தன் சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே தந்தருளினவர் அவரோடு கூட மற்றெல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? இயேசுவின் அன்பினை கொண்டாடிடவே, இன்பரின் நேசம் நாடிடவே. இன்பரின் நேசம் வந்ததுன்னா உலகத்தின் நேசம் விட்டுரும். I love him better every day சொல்லுவோம். நான் இயேசுவை நேசிக்கிறேன்.
சபைகளுக்குள்ள இயேசுவின் நேசம் இல்ல, இயேசுடையவர்களையும் நேசிக்க முடியல. உணர்த்தலோடு கூட அது எதுக்கு தெரியுமா? இழந்துட்டேன், அன்பை இழந்துட்டேன். என் பிள்ளை மேல அன்பு கேட்க முடியல, என் சகோதரன் மேல அன்பு வைக்க முடியல, என் கணவனை நேசிக்க முடியல, என் மனைவியை நேசிக்க முடியல, இழந்துட்டேன். கிருபையை பெற்றுக்கொள், கிருபையை அங்கீகரித்து பார், இழந்தைகளை திரும்ப பெற்றிடவே. அதோடு நின்றாத, தொலைந்து போனவர்களை தேடுறதுக்கு. என்னைய மாதிரி தானே இவங்களும் இருப்பாங்க அனாதையா, இவங்க மாதிரி தானே இவங்களும் அலறுவாங்க. நான் போறேன் தொலைந்தவர்களை தேடி. அதனாலதான் அந்த வார்த்தைகள் அப்படி எழுதினேன், இழந்தவைகளை பெற்றிடவே, தொலைந்தவர்களை தேடிடவே, போதுமே என்றுமே போராடி மேற்கொள்ள. எல்லா